போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moonacademy சார்பாக வரவேற்கிறோம். group 4 exam நெருங்கிக்கிட்டு இருக்க எல்லாருமே நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சில முக்கியமான டாபிக்ஸ், ஓகேவா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே பார்த்தீங்கன்னா முக்கியமான டாப்பிக்கை சிலபஸ் வைஸ் படி பார்த்தீங்கன்னா top 10 கொஸ்டின் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு நம்ம வந்து geography பார்க்க போறோம். ஏன் அந்த top 10 எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த 10 கொஸ்டினை வச்சு அந்த அந்த டாப்பிக்கை வந்து கவர் பண்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, அந்த 10 கொஸ்டினை மட்டும் நீங்க டெய்லி கண்டினியூஸா பார்த்துக்கிட்டே வாங்க. இதுவே உங்களுக்கு வந்து ஜிஎஸ்க்கு போதுமானது. ஓகேவா? இதை கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. top 10 ஒரு டெய்லி ஒரு 10 கொஸ்டின் படிச்ச மாதிரி இருக்கணும். ஓகேவா? படிச்சதை மறக்காம இருக்கணும். என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு நோட் பண்ணிக்காங்க. எக்ஸ்ட்ரா டேட்டாஸை எழுதி வச்சுக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம geography பார்ப்போம். geography ல பாத்தீங்கன்னா ரிவர் சிஸ்டம் வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த ரிவர் சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவோட வடிகால அமைப்பை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேவா? எப்படின்னு பிரிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, ஒண்ணு இமயமலையில தோன்றக்கூடிய ஆறுகள், இன்னொன்னு பாத்தீங்கன்னா தீபகற்ப இந்திய ஆறுகள். இமயமலையில தோன்றக்கூடிய ஆறுகள் என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. ஓகேவா? சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா இந்த மூணு தான் வந்து எங்க பாத்தீங்கன்னா இமயமலையில தோன்றக்கூடிய ஆறுகள். இந்த இமயமலையில தோன்றக்கூடிய ஆறுகள்ல தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சிந்தை பத்திய top 10 கொஸ்டின்ஸ். ஓகேவா? சிந்து நதியை பத்திய top 10 கொஸ்டின்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் சிந்து நதி. சிந்து நதி ஒரு ஆறு ரிவர்னு எடுத்துட்டா ஃபர்ஸ்ட் அது தோன்றக்கூடிய இடம் பார்க்கும். சிந்து நதி எங்க தோன்றுது அப்படின்னு பாத்தீங்கன்னா திபெத். திபெத் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நேபாள் பாத்திருக்கீங்களா? இந்தியா அப்படி இருக்கு அப்படின்னா இப்படி இறங்குறதுல இந்த இடத்துல இருக்கும் திபெத். ஓகேவா? இதுல வந்து நேபாள் வரும், இங்க வந்து திபெத் இருக்கும், இங்க வந்து சைனா பார்டர். ஓகேவா? இந்த திபெத்துல தான் உருவாகுது எது? நம்ம சிந்து நதி. இந்த திபெத்துல பாத்தீங்கன்னா கைலாஷ் மலைத்தொடர், கைலாஷ் மலைத்தொடர்ல மான்சரோவர் ஏரிக்கு அருகில். இவ்வளவுதான் சிந்து நதி உருவாகிற இடம் எதுன்னு கேட்டா திபெத்து, கைலாஷ் மலைத்தொடர், மான்சரோவர் ஏரிக்கு அருகில். சிந்து நதியோட மொத்த நீளம், ஓகேவா? இதுதான் முக்கியமானது நமக்கு. சிந்து நதியோட மொத்த நீளம். மொத்த நீளம் கேட்கறானா சிந்து நதியோட இந்தியாவுல பாயக்கூடிய நீளம் கேட்கறானா நோட் பண்ணிக்கணும். மொத்த நீளம் கேட்டாங்க அப்படின்னா 2850 கிலோமீட்டர். எவ்வளவு? 2850 கிலோமீட்டர். இதை இந்தியாவுல பாயக்கூடியன்னு பாத்தீங்கன்னா 709 கிலோமீட்டர். ஓகேவா? நம்ம பின்னாடி பார்ப்போம். நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க, சிந்து நதியின் பரப்பளவு. சிந்து நதியோட பரப்பளவு எங்க? இந்தியாவில தான் கேட்டிருக்கா, மொத்த பரப்பளவு கிடையாது. இந்தியாவுல எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3,21,289 சதுர கிலோமீட்டர். 3,21,289 சதுர கிலோமீட்டர். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி மொத்த பரப்பு பார்ப்போம். மொத்த பரப்பு தான் இருக்கு பாருங்க, 11,65,500 சதுர கிலோமீட்டர். ஓகேவா? அந்த ரெண்டு கொஸ்டினையும் டிஃபரன்ஸ் பண்ணி படிச்சுக்கிடணும். நெக்ஸ்ட் சிந்து நதியோட துணையாறுகள், ஒவ்வொரு இதுக்குமே வந்து துணையாறுகள் கிளையாறுகள் இருக்கும். இதுல சிந்து நதியோட துணையாறுகள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சினாப், ஜீலம், ராவி, சட்லஜ், பியாஸ். ஓகேவா? சினாப், ஜீலம், ராவி, சட்லஜ், பியாஸ், இதுதான் வந்து சிந்து நதியோட துணையாறுகள். எத்தனை இருக்கு? 5 துணையாறுகள் இருக்கு. நெக்ஸ்ட், சிந்து நதி கடலில் கலக்கும் இடம் எது? சிந்து நதி வந்து கடல்ல கலக்கிற இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கராச்சி, பாகிஸ்தான்ல. ஓகேவா? கராச்சி எங்க இருக்கு? பாகிஸ்தான்ல இருக்கு. எந்த கடல்ல கலக்கு அப்படின்னா அரபிக்கடல்ல கலக்கு. எக்ஸாக்டா பாத்தீங்கன்னா கராச்சியில சில்லார் அப்படிங்கிற இடத்துல. ஓகேவா? சில்லார் இது எங்க இருக்கு அப்படின்னா தட்டா அப்படிங்கிற ஒரு நகர் இருக்கு. தட்டா நகர் இருக்கு பாகிஸ்தான்ல. கராச்சி அப்படிங்கிறதுல தட்டா நகருக்கு அருகில சில்லார் அப்படிங்கிற இடத்துல எந்த கடல்ல கலக்குது? அரபிக்கடல்ல கலக்குது. கலக்கிற இடத்த பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க. சிந்து நதியின் நீளம் எங்க? இந்தியாவுல. இந்தியாவுல சிந்து நதியோட நீளம் எவ்வளவுன்னு கேட்க, எவ்வளவு? 709 கிலோமீட்டர். ஓகேவா? ஏன் அப்படின்னா சிந்து நதி வந்து இந்தியாவிலையும் பாயுது, பாகிஸ்தான்லயும் பாயுது. ஓகேவா? அதனாலதான் இந்தியாவுல பாயக்கூடிய பரப்பு எவ்வளோ, மொத்த பரப்பு எவ்வளோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட், சிந்து நதியோட மொத்த பரப்பளவு எவ்வளோ? மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 11,65,500 சதுர கிலோமீட்டர். ஓகேவா? அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சிந்து நதியோட மிகப்பெரிய துணை ஆறு எதுன்னு கேட்கறான். சிந்து நதியோட மிகப்பெரிய துணை ஆறு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சினாப். சிந்து நதியோட மிகப்பெரிய துணை ஆறு எதுன்னு கேட்டா சினாப். ஓகேவா? அடுத்து சிந்து நதி ஒப்பந்தம் எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது? சிந்து நதி எந்த நாடுகள்லாம் பாயுது? இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லயும். அப்படின்னா அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில தான் நடைபெற்றிருக்கும். எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 1960 செப்டம்பர் 19 நடைபெற்றிருக்கும். ஓகேவா? 1960 செப்டம்பர் 19 சிந்து நதி ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கு. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நாடுகள்லயுமே அந்த சிந்து நதி பாயறதுனால அந்த நதியை வந்து பிரிக்கிறாங்க. ஓகேவா? அந்த துணையாறுகளை வச்சு பிரிப்பாங்க. இது யாரோட தலைமையில நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்ல்டு பேங்கோட தலைமையில. வேர்ல்டு பேங்கோட தலைமையில வந்து இந்த ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கு. இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல உள்ள கராச்சி அப்படிங்கிற பிளேஸ்ல, கராச்சிங்கிற பிளேஸ்ல நடந்திருக்கு. இந்த ஒப்பந்தத்துல என்ன முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 நதிகள் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சட்லஜ், ராவி, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சட்லஜ், ராவி, இன்னொன்னு சினாப். ஓகேவா? அப்புறம் பாகிஸ்தான், சினாப் நமக்கு வராது. பாகிஸ்தானுக்கு சிந்து, சினாப், இன்னொன்னு பாத்தீங்கன்னா சிந்து, சினாப், இன்னொன்னு ஜீலம். ஓகேவா? சிந்து, சினாப், ஜீலம். நமக்கு வந்து என்னது? பியாஸ். ஓகே, இந்தியாவுக்கு வந்து என்னெல்லாம் பிரிச்சிருப்பாங்கன்னா சட்லஜி, ராவி, பியாஸ். இது வந்து இந்த மூணு நதிகளும் யார் உரிமை கொண்டாடணும்? இந்தியாவுக்கு. ஆனா பாகிஸ்தான் பாருங்க, சிந்து, சினாப், அது பிறகு வந்து ஜீலம். ஓகேவா? சிந்து, சினாப், இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஜீலம். இந்த மூணு யாருக்கு? பாகிஸ்தானுக்கு. ஓகேவா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூணு நதிகள்லயும் வந்து ஏதாவது அவங்க வந்து இந்த மூணு நதிகளுமே பாகிஸ்தானுக்குமே போகும். ஓகேவா? அந்த பியாஸ் மட்டும் போகாது, அதை தவிர்த்து இந்த ரெண்டுமே போகும். இந்த ரெண்டுல ஏதாவது டேம் கட்டணும், ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னாலுமே யார்கிட்ட அனுமதி வாங்கணும் அப்படின்னா இந்தியாட்ட அனுமதி வாங்கியிருக்கணும். அதே மாதிரி கீழே உள்ள மூணுலயுமே ஏதாவது டேம் கட்டுறது, ஏதாவது அதுல வந்து ஒரு இது கொண்டு வர்றது அப்படின்னாலுமே பாகிஸ்தான் நம்ம என்ன பண்ணணும்? அனுமதி வாங்கிட்டு தான் பண்ணணும். அதுக்காக தான் இந்த ஒப்பந்தத்துல மூணு மூணா பிரிச்சு எடுத்துட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், பாகிஸ்தானோட தேசிய நதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிந்து நதி. ஓகேவா? பாகிஸ்தானோட தேசிய நதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிந்து நதி. ஓகேவா? இவ்வளவுதான். அப்புறம் இந்தியாவோட தேசிய நதி எதுன்ட்டு நீங்களே கீழே கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் சிந்து நதியை பத்தி காமிச்சிடுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இதான் சிந்து நதி. இதான் வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா திபெத்ல மான்சரோவர் ஏரி. ஓகேவா? இந்த இருக்குல்ல மான்சரோவர், இதுல உருவாகி தான் கரெக்டா லடாக்ல ஜாஸ்கர் மலைத்தொடர். ஓகேவா? லடாக்ல ஜாஸ்கர் மலைத்தொடர் பாதையா எங்க வருது? இந்தியாக்குள்ள வருது. இந்தியாக்குள்ள சிந்து நதி எங்க நுழையுது அப்படின்னு கேட்டா லடாக்ல ஜாஸ்கர் மலைத்தொடர் பாதையா. ஓகே, இந்த வருது. இங்க வந்து நேரா எங்க வருது? பாகிஸ்தானுக்குள்ள வந்து இங்க வந்து அரபிக்கடல்ல கலந்துரும். ஓகேவா? இதோட துணை ஆறுகள்ல பாருங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜீலம் எடுத்துக்கிட்டா ஜம்மு காஷ்மீர், பாகிஸ்தானு, அது வந்து எங்க கலந்துரும்? சினாப்ல வந்து கலரும். அதுக்கு முன்னாடி சினாப்பை பாத்துருவோம். சினாப் ஹிமாச்சல் பிரதேசத்துல உருவாகி ஜம்மு காஷ்மீர் வந்து நேரா பாகிஸ்தான் போய் எங்க சிந்து நதியோட கலந்துரும் சினாப். ஓகேவா? சினாப்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேசத்துல உருவாகி எங்க போகுது? ஹிமாச்சல்ல இருந்து நேரா ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர் போய் பாகிஸ்தான் போய் சிந்து நதியோட கலந்துருது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எடுத்துக்காங்க, நெக்ஸ்ட் ஜீலம். ஓகேவா? ஜீலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர், அப்புறம் பாகிஸ்தானு, அதுக்கப்புறம் போய் சிந்து நதியோட கலக்காது. எங்க வந்து கலக்குது? சினாப்போட கலக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் இது வந்து ஜீலம். அடுத்து ராவி. ராவி எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராவி எங்க இருக்கு? இதா இருக்கு. ராவி எங்க உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசத்துல உருவாகுது. ஹிமாச்சல் பிரதேசத்துல உருவாகி பஞ்சாப். ஓகேவா? பஞ்சாப் போய் பஞ்சாப்ல இருந்து எதோட கலக்குது? நேரா சினாப்போட கலக்குது. ஓகேவா? ராவிக்கு அப்புறம் சட்லஜ்.
சட்லஜ் எங்க உருவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மான்சரோவர் ஏரி பாத்தீங்கன்னா சிந்து நதி உருவாகுற அது பக்கத்துல தான் எதுல உருவாகுது? சட்லஜ் உருவாகுது. ஓகேவா? சிந்து நதி உருவாகுற இடத்து பக்கத்துல சட்லஜ் மான்சரோவர் ஏரிக்கு அருகில உருவாகி நேரம் எங்க வருது? ஹிமாச்சல் பிரதேசம், ஹிமாச்சல். ஓகேவா? மான்சரோவர் ஏரின்னு போட்டுக்காங்க, மான்சரோவர். ஓகேவா? அப்புறம் ஹிமாச்சல், ஹிமாச்சல் போய் நேரம் எங்க வருது பாருங்க, பஞ்சாப். ஹிமாச்சல்ல இருந்து பஞ்சாப் போய் பஞ்சாப்ல இருந்து எங்க வருது? நேரா பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து எதோட கலக்குது? நேரா நம்ம சினாப்போட கலந்துருது. ஓகேவா? இது வந்து என்னது? சட்லஜ். அதுக்கப்புறம் பியாஸ். பியாஸ் பாத்தீங்க அப்படின்னா எங்க உருவாகுது பாருங்க, ஹிமாச்சல்ல உருவாகி பஞ்சாப் வந்து எதோட கலந்துருது? சட்லஜ். ஹிமாச்சல் பிரதேசம், பஞ்சாப், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சட்லஜோட கலந்துருது. கேட்கலாம், சிந்து நதியோட எந்த துணையாறு வந்து இந்தியாவிலே உருவாகி இந்தியாக்குள்ளே முடிஞ்சிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சட்லஜ் தான், சாரி பியாஸ் தான். ஏன் அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேசத்துல உருவாகி எதோட கலந்துருது? பஞ்சாப்ல சட்லஜோட கலந்துருது. ஓகேவா? அதான் பியாஸ் மட்டும்தான் இந்தியாவிலே உருவாகி இந்தியாவிலே முடிஞ்சிருது. ஓகேவா? இவ்வளவு தான் முக்கியமான டேட்டா சிந்து நதியை பத்தி. ஓகேவா? அப்புறம் வேற முக்கியமான டேட்டா இதுல எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் நான் வந்து பாகிஸ்தானோட தேசிய நதி வந்து சிந்துன்னு சொல்லியாச்சு. இந்தியாவோட தேசிய நதி எதுன்னு கீழே கமெண்ட்ல போடுங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு ரிவரோட ஹிமாலய ரிவர்ஸோட இன்னொரு ரிவரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.